அண்ணே தேவேந்திரண்ணே, அங்கே கபடி மேட்ச்சுக்கு எல்லாரும் வந்துட்டாங்க, உன்னை வர சொல்கிறாங்கண்ணே.
நீ போடா, அம்மாக்காக நான் வரேன் போ.
டேய் பக்கெட்ரா, அண்ணா ஆடுவார். விளையாடு விளையாடு. போனஸ் கட் பண்ணிட்டு வெளியே தூக்கி அடிக்கிறான். கட் பண்ண சொல்கிறான் முஞ்சா. ஏய் ஏய், நான் மயிறு மாரி அவங்ககிட்ட உதவாங்கிற.
ஏய் கப் அடிச்சிட்டோம்டா மச்சான், ஜெயிச்சிட்டோம்டா.
அம்மா எக்ஸாம் போயிட்டு வருமா, டைம் ஆயிடுச்சு.
சரி கண்ணு, பார்த்து போ. போகும்போது சூடம் ஏற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு போ.
என்ன தேவா, மேட்ச்ல கலக்கிட்ட போல.
ம்.
என்ன தம்பி கலக்கிட்ட போல, டீம் ஜெயிச்சிச்சாட்டுக்கு.
ஆமாண்ணா ஆமாண்ணே ஆமாண்ணே. சரி போயிட்டு வரேண்ணே போயிட்டு வரேண்ணே.
சரி சரி சரி.
ஏய் தேவேந்திரா, என்ன நடந்து போற?
இல்லைடா அப்படியே நடந்து போயிடுறேன்டா.
ஏய் மாப்பிள, பரிச்சை டைம் வண்டியில ஏறுறா.
பரவாயில்லடா, அப்படியே நடந்து போயிடுறேன்டா.
ஏய் ஏறுற போட. ஏய் மாப்பிள, ஏன் கூட வரதுக்கு எதுக்கு கூச்சப்படுற? உன சாதி பத்தியா பழகுறா ரெண்டுடா.
யார் அது?
எங்க அண்ணன்டா. நான் என்னாச்சு?
ஏ சுதா, அவனை தூக்கிட்டு போடா.
அண்ணா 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 அண்ணா.
மாட்டியா நீ? தொடியா தட்டுற,
வா மச்சான் வா மச்சான், சூப்பர்ரா மச்சான். ஏய் கப்பு நம்மளுது தான்டா, ஜெயிச்சிட்டோம்டா.
தொடியா தட்டுற, செத்த நீ.
ஒன்றா மச்சான் பார்த்துடலாம்.
டேய் பசங்க கபடி மேட்ச் ஒன்று என்னாச்சு?
தோ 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 பாரு மாமா.
டேய் இந்த வரானுங்க பாரு.
ஆ
ஏ அண்ணா உள்ள இருக்கிறா. நான் வேணா
வணக்கம்டா. மேட்சுக்கு போனீங்க என்னாச்சு?
மூஞ்ச பார்த்தாலே தெரியல தோத்துட்டு வந்துக்கிறான்னு.
எந்த டீம் கூட தோத்தீங்க?
காலனி தெரு பசங்க கிட்டனா.
போய் போய் எவங்கிட்ட தோத்துட்டு வந்துக்கிறீங்க நார பசங்களா? டேய் ஒன்று பண்ணுங்க, காலனி தெருவில் இருக்கவங்களாம் ஊர் தெருவில் படுக்க வச்சுட்டு ஊர் தெருவில் இருக்கவங்களாம் காலனி தெருவில் படுக்கீங்கடா. தா இவனெல்லாம் எதிர்டா இருக்கிறானுங்க.
ஆ
சீ போடா. டேய் அனுப்பிடா.
அண்ணா அவன் தொடையை தட்டி காமிக்கிறானே, மனத்தை எனக்கு டென்ஷன் ஆகுது. ஆ நான் வரேண்ணா.
யாராவா?
அவனுங்க தான்.
டேய் இரா. டேய் அது இரா. எந்த கையில தட்டினா?
ரைட்டு கைண்ணா. ம்
டேய் ஏறா. ஒரு பையனும் நம்மளை கை நீட்டி பேசக்கூடாது, புரியுதா? எடு, எது இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்.
வரண்ணா.
டேய்
ஆ
எந்த கையில தட்டினா?
ரைட்டு.
முதல்ல அதை வெட்டு.
ஏ சுதா ஆள் வந்துட்டாங்க, வாடா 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 வாடா.
தேவேந்திரா மாப்பிள, அவன் என்ன நம்பி வந்தாடா, இப்படி பண்ணிட்டீங்களடா. மாப்பிள ஏந்திரா, மாப்பிள ஏந்திரா, நான் தாண்டா கூட்டு வந்தேன். மாப்பிள ஏந்திரா, தேவேந்திரா, மாப்பிள ஏந்திரடா, டேய் ஏந்திரா தேவேந்திரா.
படிக்கிற பிள்ளைகளை இப்படி பட்டாங்களே, அவனை போய் என்னன்னு பாடுறா. டேய் ஏ தூக்குடா தூக்குடா.
தூக்குடா டேய், இவனுக்கு அவனுக்காச்சும் பரவாயில்லையா?
ஏ அவனுக்கு என்ன போய் பாடுறா. டேய் அவனுக்கு போய் பாடுறா. டேய் விளையாட்டில் வென்று துடிதட்டி ஓங்கிய என் கைகளை பார்த்து பொறுக்க முடியாத உனக்கு வருங்காலம் என்னுடையதாகும். உன்னால் தவிர்க்க முடியாத இடத்தில் நான் இருப்பேன். அன்று நீ வசிக்கும் வீட்டிலும் தெருவிலும் என் மாணவர்களும் வசிப்பார்கள்.